தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mithraas Tamil சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ இதை பார்த்தீங்கன்னா, தமிழக அரசோட கால்நடை பராமரிப்பு துறையில் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், அதுக்கப்புறம் டிரைவர், இந்த ரெண்டு வேக்கன்ஸுக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இதை பற்றின நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நியூஸ் பேப்பரில் எல்லாத்துலேயுமே வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஜாப் கேட்டகரி பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு வேக்கன்ட் சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் வந்து பாஸ் பண்ணிட்டு கூடவே பார்த்தீங்கன்னா சைக்கிள் வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிரைவர். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்ட் சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வேலிட் டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் வெஹிக்கிள் ஓட்டுறதுல வந்து அனுபவம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல உடல் தகுதிக்கான பிசிக்கல் சர்டிஃபிகேட் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவ சான்றிதழும் நீங்கள் வச்சுட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இதுக்கான சம்பளம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்னும் பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காக நம்ம தமிழில் காத்துட்ருக்கு. இன்கேஸ் விண்ணப்பதாரர் வந்து சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தால் அதுக்கான வசிப்பதற்கான ஆதாரத்தின் நகலை வந்து இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆதார் கார்டு அல்லது டிரைவிங் லைசன்ஸ் அல்லது ரேஷன் கார்டு அல்லது ஓட்டர் ஐடி, இதில் ஏதாவது ஒன்று இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான மினிமம் ஏஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் பார்த்தீங்கன்னா எஸ்சி அருந்ததியர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வந்து மேக்ஸிமம் சொல்லியிருக்காங்க. எம்பிசி, டிஎன்சி, பிசி, பிசி முஸ்லீம் இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வயது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து முப்பது வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னா இலவசமாக வந்து கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணிகள் இயக்குநர் அலுவலகத்தில் வந்து சென்னை முப்பத்தஞ்சு நந்தனத்தில் இருக்குது. இந்த அட்ரஸில் போயிட்டு இலவசமாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கு வந்து செல்ஃப் அட்ரஸ் ஸ்டாம்ப் ஓட்டி நீங்கள் இந்த அப்ளிகேஷனை வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டான W W W dot T N dot G O V dot I N இந்த வெப்சைட்லையும் இதுக்கான அப்ளிகேஷனோட ஃபார்மேட்டை வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து கவர்மெண்ட் வெப்சைட்டில் வந்து அப்லோட் பண்ணாங்கன்னா நானும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அதனோட லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதை யூஸ் பண்ணியும் இந்த அப்ளிகேஷனோட ஃபார்மேட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் அலுவலக உதவியாளர் அதுக்கப்புறம் ஓட்டுநர் இந்த ரெண்டு வேகன்ஸுக்குமே அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தனித்தனியாக தான் உங்கள் அப்ளிகேஷன் அனுப்பணும். ஒரே அப்ளிகேஷன் வந்து ரெண்டு ஜாபுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது. உங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுற கவர் மேலே வந்து நீங்கள் எந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க அந்த தகவலை வந்து மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கேர்ஃபுல்லாக வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஃபில் பண்ண உங்கள் அப்ளிகேஷன் கூட உங்கள் சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே வந்து ஜெராக்ஸ் காப்பியை அனெக்ஸ் பண்ணிட்டு வந்து என்னைக்கு வந்து அனுப்ப சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே வந்து உங்கள் அப்ளிகேஷன்ஸை வந்து இயக்குனர் கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணிகள் எண் ஐநூற்றி எழுபத்தொன்று Anna Saalai சென்னை முப்பத்தஞ்சு இந்த அட்ரஸ்க்கு வந்து நேரிலோ இல்லை தபால் மூலமாக வந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு ஜாப் கேட்டகரியுமே பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் வந்து கூடுதலாக வந்து எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க.
இந்த வேலைகளுக்கான செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ பேஸ் பண்ணி மட்டுமே தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த வித ரிட்டன் எக்ஸாமும் இதுக்கு கிடையாது. இன்டர்வியூ பேஸ் பண்ணி மட்டும்தான், அதில் நீங்கள் எடுக்கிற மார்க்ஸ் பேஸ் பண்ணி தான் இதுக்கான செலெக்ஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் சொல்கிறேன், இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் வந்து இந்த கால்நடை பராமரிப்புத்துறை ஆஃபீஸில் வந்து நீங்கள் நேரில் போயிட்டு இலவசமாக வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா வெப்சைட்டில் அப்லோட் பண்ணதை நானும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க்கை வந்து அப்லோட் பண்ணுறேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க எல்லாருக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.